Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, யோசேப்பின் பிறப்பு, அவன் எந்த ஊரிலே பிறந்தான், அவனுடைய அப்பா அம்மா யாரு, அவங்க எப்படி அந்த ஊர்லேருந்து கானான் தேசத்துக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க அப்பா எதுக்காக யோசேப்பை அதிகமாய் நேசிக்கிறான், அவனுடைய அண்ணன்கள் எதற்காக அவனை அதிகமாய் பகைக்கிறார்கள், அதுக்கப்புறம் யோசேப்புடைய சொப்பனங்களை பார்த்தோம். அதுக்கப்புறம் எகிப்து தேசத்துக்கு விற்கப்பட்டதை பார்த்தோம். எகிப்து தேசத்திலே அவன் கர்த்தரை எப்படி முழுவதுமாய் உறுதியாய் பற்றி கொண்டான், விசுவாசத்தோடு அங்கே இருந்தான் என்று பார்த்தோம். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். இங்கே கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு கர்த்தரை முழுமையாக விசுவாசித்ததால் கர்த்தர் அவனோட கூடவே இருந்தார். அவன் செய்த வேலைகளை எல்லாம் வாய்க்க பண்ணினார். அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரிடத்தில் ஆலோசனை கேட்டு நடக்கும் பொழுது அவர் நாம் செய்கிற காரியங்களை, நாம் செய்கிற எல்லா வேலைகளையும் அவர் வாய்க்கச் செய்வார். இங்கே காரிய சித்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்கு கொடுக்கப்படுகிற வேலைகளை எல்லாம் அவன் செய்கிறான். இந்த வேலை எனக்கு தெரியாது, இதை நான் செய்ய மாட்டேன், இது கஷ்டமா இருக்கும், இது என்னால முடியாது அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லாமல் கர்த்தருடைய உதவியுடன் வேலைகளை செய்கிறான். புதிய விதத்துல செய்கிறான், ஞானமாய் செயல்படுகிறான். நேரத்தை மிச்சப்படுத்தும் வகையிலும் பொருளை சேமிக்கும் வகையிலும் சிறந்த முறையில் தன்னுடைய வேலைகளை செய்ய கர்த்தர் அவனுக்கு உதவி செய்கிறார். அதனால் அவன் செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதம் பெருகுகிறது. வாசிப்போம் 3ஆம் வசனம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் அவர் வாய்க்கச் செய்கிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. இங்கே இந்த வசனத்தின் மூலம் யோசேப்பு கர்த்தரை வணங்குகிற மனுஷன் என்று போத்திபார் நன்றாக அறிந்து வைத்திருந்தான் என்று புரிகிறது. எப்படி ஒரு பிரதானி, காவலாளர்களின் அதிபதி, தன்னிடத்தில் வேலை செய்கிற ஒரு வாலிபனை குறித்து ஏன் அறிந்து வைத்திருந்தான்? ஏனென்றால் மற்ற வேலையாட்களை பார்க்கிலும் யோசேப்பின் வேலை செய்யும் விதமும் அவனுடைய நடைமுறைகளும் வித்தியாசமாய் இருக்கிறது. அதனால் யோசேப்பை கவனிக்கிறான், அவனை பற்றி விசாரிக்கிறான். அவன் தினந்தோறும் தவறாமல் கர்த்தரை வணங்கக்கூடிய மனுஷனாய் இருக்கிறான். இப்படியாக யோசேப்பு கர்த்தரை வணங்குகிற மனுஷன் என்றும் அவன் செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறது என்றும் போத்திபார் காண்கிறான், உணர்கிறான். இப்படியே நாமும் வேலை செய்கிற இடத்தில் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாய் வேலை செய்ய வேண்டும். மற்றவர்களை பார்க்கிலும் நம்முடைய வேலை வித்தியாசமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் கவனம் நம் மீது படும்படியாய் சிறந்த முறையில் ஞானமாய் வேலை செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய கவனம் நம் மீது இருக்க வேண்டும் என்பதற்காக ஆபீஸ்ல ஒரே அலப்பறை பண்ணக்கூடாது. அமைதியாக பொறுமையோடு நம்முடைய கவனத்தை வேலையில் வைத்து செய்யும் பொழுது மற்றவர்களுடைய கவனம் தானாக நம் பக்கம் திரும்பும். நாம வேணும்னே மற்றவர்கள் கவனத்தை ஈர்க்கும்படியாய் வேலை செய்யக்கூடாது. நாம பேசக்கூடாது, நம்முடைய வேலைதான் பேச வேண்டும். இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்ட வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும், என்ன வேலை செஞ்சு கொண்டிருந்தாலும் அந்த வேலையை நீங்க முதலில் நேசியுங்கள்.
ஒரு வேலை செய்யும் போது அந்த வேலையை நம்ம என்ன பண்ணணும்? நேசிக்கணும். கஷ்டப்பட்டு செய்யறது இல்லைங்க வேலை, இஷ்டப்பட்டு செய்ய வேண்டும். நம்ம வேலையை நாம் லவ் பண்ண வேண்டும். பல நேரங்கள்ல ப்ரெஷர், டிப்ரெஷன், டென்ஷன் எல்லாம் இருக்கும். ஆனாலும் இது கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலை என்று சொல்லி அந்த வேலையை நேசிக்க வேண்டும். இன்னைக்கு எவ்வளோ பேர் வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா நமக்கு வேலை இருக்கு, அதனால அந்த வேலையை நாம நேசிக்க வேண்டும். கஷ்டப்பட்டு மாங்கு மாங்குன்னு செய்யற வேலைக்கு எப்பவுமே அங்கீகாரம் கிடைக்காது. ஒரு வேலையை நீங்க இஷ்டப்பட்டு ஒரு லவ்வோட செய்யும்பொழுது உங்களுக்கு புது புது யோசனைகள் கிடைக்கும். இவ்வளவு நாள் எல்லாரும் அந்த வேலையை செய்தார்கள், இப்படிதான் செய்தார்கள், நாம ஏன் அதை வேற மாதிரி செய்யக்கூடாது என்று மாற்றி யோசித்து உங்கள் தனித்திறமையை அந்த வேலையில காட்டும் பொழுது உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் வேலையினுடைய தரம் உயரும். இஷ்டப்பட்டு வேலை செய்யணும், மாற்றி யோசிக்க வேண்டும், உங்கள் தனித்திறமையை காட்ட வேண்டும். இதெல்லாம் தான் உங்கள் வேலையை மெருகேற்றும், உங்களுக்கு அங்கீகாரமும் கிடைக்கும். நாம செய்கிற வேலையில பெருகுகிற ஆசீர்வாதத்தை பார்த்து தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். இங்கே அப்படி தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாய் யோசேப்பு வேலை செய்கிறான். இதை அவன் எஜமான் காண்கிறான். அதன் பிறகு வாசிப்போம் 4ஆம் வசனம். யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். யோசேப்பை தனக்கு ஊழியக்காரனாக ஆக்கி கொண்டான். இவ்வளவு நாள் யோசேப்பு 10 பேரில் அல்லது ஒரு கூட்டத்தில் ஒருவனாக வேலை செய்து கொண்டிருந்தான். இவனுடைய வேலையை பார்த்த அவனுடைய எஜமான், அதாவது போத்திபார், தன்னை கவனித்துக் கொள்ளும்படியாய் அவனுடைய வேலையை செய்யும்படியாய் அவனுக்கென்று இவனை தனியாக பிரித்து எடுத்தான். இப்போ எப்படி கர்த்தர் நம்மளை இந்த உலகத்திலிருந்து தனியாக அவருக்கென்று நம்மை பிரித்து எடுத்து தமக்கு சொந்தமாக்கி கொண்டாரோ, அதை போல போத்திபார் யோசேப்பை மற்ற வேலைக்காரர்களிடத்திலிருந்து அவனை தனியாக பிரித்தெடுத்து தனக்கென்று ஸ்பெஷலாக பர்சனல் செக்ரட்டரியாக வைத்துக் கொள்கிறான். அது மட்டுமல்ல, அவன் வீட்டிலே நடக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் கவனிக்கும்படியாக வருகிற பொருட்களை, வெளியிலிருந்து வீட்டுக்கு வருகிற பொருட்களையும் வீட்டிலிருந்து வெளியே போகிற பொருட்களையும் விசாரிக்கிறவனாகவும் அவனை சூப்பர்வைசராக பதவி உயர்வு கொடுக்கிறான். கர்த்தரோடு நாம் இணைந்து செயல்படும் பொழுது, கர்த்தரோடு ஒரு ஐக்கியம் இருக்கும் பொழுது நாம் செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதன் மூலம் நமக்கு பதவி உயர்வு கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கை செழிக்கும். 5ஆம் வசனம்.
அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது.
யோசேப்புக்கு பதவி உயர்வு கொடுத்ததினால் கர்த்தர் போத்திபாரை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்தார். வீட்டிலும் ஆசீர்வாதம், வெளியிலும் ஆசீர்வாதம், அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம். வசனம் சொல்லுகிறது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது என்று. இந்த ஆசீர்வாதத்தை வெறும் ஆசீர்வாதம் என்று சொல்லவில்லை, கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்பது உலகபூர்வமான ஆசீர்வாதம் போன்றதல்ல.
நீதிமொழிகள் 10:22 சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார் என்று. கர்த்தருடைய ஆசீர்வாதம் மிகுந்த ஐஸ்வர்யத்தை தரும், ஆனால் அதனாலே நமக்கு வேதனை எதுவும் இல்லை. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு டிவியோ பைக்கோ வாங்க வேண்டும் என்றால் கூட நமக்கு பணத்தை சேர்த்து வைத்து வாங்கும் பழக்கம் இல்லை. எல்லாவற்றையும் கடனாக தான் வாங்குகிறோம். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க கடன், வீடு வாங்க கடன், கார் வாங்க கடன், பைக் வாங்க கடன், பிள்ளைகள் படிப்பு செலவுக்கு கடன், கல்யாண செலவுக்கு கடன், இப்படி எல்லாவற்றிலும் கடன் வாங்கி ஆசீர்வாதமாய் இருப்பது போல, மிகுந்த ஐஸ்வர்யவானாய் இருப்பது போல வெளியே காட்டிக் கொள்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இவையெல்லாம் ஆசீர்வாதமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இது ஆசீர்வாதம் அல்ல, வேதனைக்குரிய காரியங்கள். சில காரணங்களால் சில வேளைகளில் எதிர்பாராத விதமாக நம்மால் இந்த கடனை திரும்ப செலுத்த முடியவில்லை என்றால், தாமதமாகிவிட்டது என்றால் கடன் கொடுத்தவன் சும்மா விட மாட்டான். ஃபோன் மேல ஃபோன் பண்ணுவான், மெசேஜ் மேல மெசேஜ் அனுப்புவான், அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஆள் அனுப்புவான். இதெல்லாம் வேதனைக்குரிய காரியங்கள். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலே இப்படிப்பட்ட வேதனைகள் எல்லாம் இல்லை. இந்த மாதிரி ஆசீர்வாதம் தான் போத்திபாருக்கு கிடைக்கிறது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கவனியுங்கள். அந்த வாக்குத்தத்தத்தை போத்திபார் பெற்றுக்கொள்கிறான். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னார். அந்த வாக்கை யோசேப்பினிடத்தில் கர்த்தர் நிறைவேற்றுகிறார். யோசேப்புக்கு பதவி உயர்வு கொடுத்து அவனை ஆசீர்வதித்ததினால் கர்த்தர் போத்திபாரையும் அவன் வீட்டையும் ஆசீர்வதிக்கிறார். என்ன ஒரு நல்ல தேவன் நம்முடைய தேவன். 6ஆம் வசனம், இப்படி எல்லா விதத்திலும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டதால் அவன் யோசேப்புக்கு இன்னும் பெரிய பதவி உயர்வு கொடுத்தான். 6ஆம் வசனம், ஆகையால் அவன் தனக்கு உண்டானதை எல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்துவிட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றை குறித்தும் விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாயிருந்தான். இந்த வசனம் என்ன சொல்லுது? எல்லா விதத்திலும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டதால் அவன் யோசேப்புக்கு இன்னும் பெரிய பதவி உயர்வு கொடுக்கிறான். அதாவது போத்திபாருக்கு உண்டான எல்லாவற்றின் மேலும், எல்லா ஆஸ்தியின் மேலும் யோசேப்புக்கு முழு அதிகாரத்தையும் கொடுக்கிறான். போத்திபாருக்கு தேவையான சாப்பாடை தவிர வேற எதை பற்றியும் அவன் யோசேப்பினிடத்தில் விசாரிக்கவில்லை. யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாய் இருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. இதனாலே அவன் எகிப்துக்கு வந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன என்றும், யோசேப்பு இப்போது நன்றாக வளர்ந்து பெரியவனாகி அழகிய ரூபமுள்ளவனாய் இருக்கிறான் என்றும் காண முடிகிறது. கர்த்தர் நல்லவர்.